Good morning friends. இன்றைக்கி பன்னெண்டாவது நாள் என்ன சமையல்னு பார்த்தா கொஞ்சம் வில்லேஜ் சமையல் மாதிரி தான் இருக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசி சாதமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல் மசியல், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இந்த அரிசி எத்தனை முறை கழுவுனாலும் இந்த மாதிரி தான் கலர் இருக்கும். ஒரு நாலு முறை கழுவி எடுத்துக்கலாம். உலை வச்சுருக்கிறேன். உலை வந்ததும் கொட்டி வடிச்சிருவேன். நல்லா தண்ணி உலை வந்துருச்சு. அரிசி சேர்த்திக்கலாம். சாதத்துக்கு எப்பவும் நாங்கள் உப்பு சேர்த்தி தான் வடிக்குவேன். நல்லா வேகட்டும். சாதம் வேகிறதுக்குள்ளே சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் குக்கரில் வச்சு விசில் விட்டுறலாம். தேவைக்கு கத்திரிக்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி தக்காளியும் சேர்த்திடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், மஞ்சள்தூள், நமக்கு கொஞ்சமாக பருப்பு, அதிகமாக சேர்த்த தேவையில்ல, கொஞ்சமாக பருப்பு. தண்ணி சேர்த்திக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்தணுன்றதில் மீடியமாக தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். அந்த புறம் சாதம் வெந்து நிற்குது, சிகப்பரிசி சாதம். நமக்கு பருப்பு நல்லா வெந்துருச்சு. பருப்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா மத்து போட்டு மசிச்சுக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்துட்டு நல்லா இவனை போட்டு நல்லா இப்படி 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 கடையணும். எப்படி எப்படி இப்படி இப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அப்படி இப்படி போட்டு நல்லா மசிச்சாச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, மீடியமாக தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய மாப்பிள்ளை சம்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சோறு நல்லா உதிரி உதிரியாக சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிப்புக்கு பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் நல்லா சூடு இருக்கட்டும். சூடு இருந்தில் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
சட சடா படபடான்னு இந்த மாதிரி நல்லா கடுகை பொரிய விடலாம். பொரிஞ்சதில் கருவேப்பிள்ளை, வரமிளகா, நம்ம உரிச்சி வச்சிருக்கிற சாம்பார் வெங்காயம் சேர்த்திட்டு இவனை கொஞ்சம் நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்தணும், முதல்ல சேர்த்திருக்கணுமா இருந்துச்சு. நீங்கள் மே ஃபஸ்ட்லேயே சேர்த்திக்கோங்க, நான் பின்னாடி சேர்த்திட்டேன். நல்லா வெங்காயம் வணங்கின உடனே நம்ம மசிச்சு வச்சுருக்கோங்கல்ல இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும், உருளைக்கிழங்கி செல்லக்குட்டி எங்கே போச்சு, கத்திரிக்காய் கூட சேர்ந்து மசிச்சிருச்சு. லைட்டாக கொதி வந்தால் போதும். நல்லா ஒரு ஐம்பது எம்எல் புளிக்கரைச்சல் அதையும் இதோட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஸ்டவ்வை பாஸ்ட் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ்வை அணைச்சிடலாம். நம்மளுடைய கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிருச்சு. ஒயிட் சாதமும் ரெடி. மாற்றிய சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் சாதம் இல்லை, மாப்பிள்ளை சம்பா சாதம். கொதி கொதின்னு கொதிக்கிறாங்கோ, ஸ்டவ்வை அணைச்சிடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிருச்சு. பருப்பு வேகிறதுக்குள்ளே வாழைக்காயை தவா ஃப்ரைக்கு கட் பண்ணிக்கலாம். வாழைக்காயை தோல் நீக்கிட்டு இப்படி கிராஸாக கட் பண்ணுங்க. கிராஸாகவும் கொஞ்சம் தப்பமாகவும் இருக்கணும். நம்ம மீன் பீஸ் போட்டோங்கன்னா எந்த சைஸுக்கு போடுவோங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாழைக்காயை. ஃபிஷ் ஃப்ரைக்கு வாழைக்காய் வறுவலுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், உப்பு, கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாய் தூள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கலாம். வீட்டு மிளகாய் தூள் காரசாரமாக இருக்கட்டும். லெமன் பாதி, அதையும் இதிலே புழிஞ்சிக்கலாம்.
மொறு மொறுன்னு வரணுன்றதுக்காக அரிசி மாவு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்திட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை நல்லா ஊற விட்டுடலாம். நல்லா இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு கத்திரிக்காய் விசில் வந்துருச்சு, அதை கடைஞ்சிடலாம். நமக்கு நல்லா வாழைக்காய் வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நல்லா பேனில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதில் ஒவ்வொன்றா இப்படி ஜோடிக்கணும். கொஞ்சம் அப்படி தான் டம்மு டும்முன்னு குதிக்குவான். கொஞ்சம் பார்த்து பத்திரமா போட்டு எடுத்துடலாம். மூடி போட்டோம்னா நல்லா வேகும், அதனால் மூடி போட்டுக்கலாம். ஆ சூப்பராக இருக்குது வாசனை கம கமன்னு. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணிட்டு ஒவ்வொன்றா திருப்பிக்கலாம். மூடி மூடி மூடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. ஒவ்வொன்றா எடுத்துடலாம். யாருக்கும் பயப்பட மாட்டான் இந்த குக்கர் மட்டும். சூன்னா கூட கூப்பிட்டுக்கிட்டே இருக்குவான். நல்லா வெந்துருச்சு, ஒவ்வொன்றா எடுத்துடலாம். அடுத்த சிங்கிள் போட்டு எடுத்துடலாம். ஒரு புறம் நல்லா மூடி போட்டு வேக வச்சோம், நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு நாளைக்கு வெஜ் ஒரு வெஜிடபிள்ஸ் கொடுத்தாங்க சொல்கிறாங்க ஸ்கூலில். அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக மாப்பிள்ளை சம்பா சாதம் ரெடி.
கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிருச்சு. Veg fish fry. நீங்களும் ஒரு முறை சமைங்க, ருசிங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்களுடைய முன்னேற்றம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற ஆல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் my big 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 thanks. Bye friends, next வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.